Super ஸ்டார்னு சொன்னாலே ரஜினி பேர் மட்டும் தான் ஞாபகம் வரும். எல்லா ஜென்ரேஷனுக்கும் பிடிக்கிற ஒரு சில ஆர்டிஸ்ட்ல நம்ம சூப்பர் ஸ்டாரும் ஒருத்தவங்க. ஒரே ஒரு கதிரவன் தான் பகலுக்கெல்லாம், ஒரே ஒரு பாஷா தான் ஊருக்கெல்லாம் அப்படின்னு அவங்க பாட்டு இருந்துச்சு. அதே மாதிரிதான் உண்மையிலேயுமே சூப்பர் ஸ்டார் பத்தி ஆயிரக்கணக்கான விஷயம் ஆயிரக்கணக்கான பேர் சொல்லியிருப்பாங்க. நம்ம நமக்கு பிடிச்சதை சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரியும் சூப்பர் ஸ்டார் வந்து ஒன் செவன்டி மூவிஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் இருக்கிற உயரிய விருதுகள் அத்தனையும் வாங்கிட்டாங்க. பத்மபூஷன், பத்ம விபூஷன் இதெல்லாம் வாங்கிட்டாங்க. நேஷனல் அவார்டு வாங்கிட்டாங்க. தமிழ்நாடு ஸ்டேட் அவார்ட், ஃபிலிம்ஃபேர் அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. மகாராஷ்டிரா ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காங்க. நந்தி அவார்டு கூட வாங்கியிருக்காங்க. நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல அபூர்வ ராகங்கள் தொடங்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கூலி வரைக்கும் அவங்க சந்திக்காத வெற்றியே கிடையாது. சூப்பர் ஸ்டார்னா வெறும் ஸ்டைல் மட்டும் யாரும் நினைக்க முடியாது. ஸ்டைலுங்கிறது அவங்களுடைய மேஜர் ப்ளஸ் பாயிண்டா இருந்தாலும் அவங்களுடைய ஆக்டிங்னு பார்த்தோம்னா போனா ஒரு கேள்விக்குறி, முள்ளும் மலரும், ஜானி, அவள் அப்படித்தான், இதெல்லாம் அவங்களை எங்கேயோ தூக்கி நிறுத்திருச்சு. குசேலன் மூவில கூட பெஸ்டா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. கிளைமேக்ஸ்ல ஃபுல் படத்தையுமே தூக்கி நிறுத்துறது சூப்பர் ஸ்டார் ஸ்பீச் தான். அவ்வளோ அழகா இருக்கும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அந்த மூவில. நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல நெகட்டிவ் ரோல்ல இன்ட்ரடியூஸ் ஆனாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஒரு மனுஷர் எப்படி இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா வைப் கொடுத்து எல்லா ஜென்ரேஷனுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்க முடியுங்கிறது புரியாத புதிர் தான். ஐம்பது வருஷமா ஒருத்தர் சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியுமா? இருக்காரே நம்ம சூப்பர் ஸ்டாரு. டியூவல் ரோல்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, ட்ரிபிள் ரோல்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வரைக்கும் அவங்க மூவிஸ் யூனிக்கா தான் இருக்கு. பில்லால டபுள் ரோல் பண்ணாங்க, மூன்று முகம்ல ட்ரிபிள் ரோல் பண்ணாங்க. இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்துல தான். எல்லாமே சூப்பர் ஹிட் மூவிஸ். நல்லவனுக்கு நல்லவன்ல அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட் தமிழ் ஆக்டர்னு ஃபிலிம்ஃபேர்ல அவார்ட் வாங்கி கொடுத்துச்சு. அதுல வந்து பெர்ஃபார்மன்ஸும் இருக்கும், ஆக்ஷன் காமெடி சென்டிமெண்ட்டும் இருக்கும். ரஜினியோட ஸ்டைலுக்கும் ஆக்டிங்காகவுமே இந்த படத்தை பார்க்கலாம் எத்தனை டைம் வேணாலும். அதே மாதிரி எயிட்டிஸ்ல சூப்பரா எத்தனையோ மூவிஸ் பண்ணியிருந்தாலும் நைன்டி ஒன்ல மணிரத்னத்துடைய காம்பினேஷன்ல அவங்க பண்ண தளபதி வந்து அவங்களுடைய ஃபேன் பேஸை வந்து இன்னும் வந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ண வச்சுச்சுன்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்கான படம் அப்படின்னு சொன்னா அது வந்து தளபதி தான். ஃப்ரெண்ட்ஸ்னா தேவா சூர்யா தான். அதுக்கப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா கூட அவங்க பண்ண படம் எல்லாமே ஹிட்டு. நைன்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன பாஷா தான் இப்போ வரைக்கும் சூப்பரான டான் மூவி. வாசு கூட மன்னன், ரவிக்குமார் கூட முத்து, அப்புறம் படையப்பா, இதெல்லாம் சூப்பர் படம் இல்ல. படையப்பா, மன்னன் இதெல்லாம் சொல்லணும்னா எந்த டாப் ஹீரோஸும் ஹீரோயின்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ஈக்குவலா அந்த ஹீரோயின் அவ்வளவா பேச வைக்கணும்னு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. மன்னன்ல விஜயசாந்திக்கு வந்து எப்படி சூப்பர் இம்பார்ட்டன்ஸோ அதே மாதிரி படையப்பால ரம்யா கிருஷ்ணனுடைய நீலாம்பரி. இன்னைக்கு வரைக்கும் ரம்யா கிருஷ்ணனுடைய டாப் கேரக்டர்ஸ்ல டாப்பான கேரக்டர் எதுன்னு சொன்னா அது நீலாம்பரி தான். அந்த அளவுக்கு வந்து ரஜினியோட மூவிஸ் தான் வந்து எல்லாருக்குமே கெரியர் டிஃபைனிங் மூவிஸா இருந்திருக்கு. அதுக்கடுத்து ஜோதிகாவுக்கு ஒரு சந்திரமுகி. இந்த மாதிரி நிறைய அப்கமிங் அண்ட் யங் டேரக்டர்ஸ் கூட ரஜினி மூவிஸ் வந்து ரொம்ப பாப்புலாரிட்டியா அவங்களுக்கு தேடி கொடுத்துருக்கு. ரஞ்சித் கூட காலா, கபாலி, அப்புறம் நெல்சன் கூட ஜெயிலர் பண்ணியிருக்காங்க, சூப்பர் ஹிட் மூவி. அப்புறம் ஜெயிலர் டூ பண்ணிட்டு இருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் கூட கூலி. இவ்வளோ படங்கள் எல்லாம் நம்ம பேசிட்டு கடைசியில எந்திரன் பத்தி பேசாம எப்படி இருக்க முடியும்? எந்திரன் சங்கர் கூட ரஜினி பண்ண ஃபர்ஸ்ட் மூவி, ஆண்ட்ரோ ஹியூமனாய்ட் ரோபோ வச்சு ஒரு பயங்கரமான சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி. ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு நெகட்டிவ் ஷேட் வச்சு வந்த ரோல் ரஜினிக்கு.
எவ்வளோ புகழோட உச்சியில இருந்தாலும், எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கக்கூடிய மனநிலை எல்லாருக்கும் இருக்காது. ஆனா அது சூப்பர் ஸ்டார் கிட்ட இருக்கு. அதனால தான் அவங்க இன்னும் சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, பங்களா, மலையாளம்னு ஏகப்பட்ட லாங்குவேஜ்ல மூவிஸ் பண்ண டாப் ஹீரோஸ்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒருத்தவங்க. அவங்களுடைய பஞ்ச் டயலாக்ஸும் மேனரிசமும் தான் அவங்களுக்கு யூனிக்கா காட்டுது மத்தவங்க கிட்ட இருந்து. Once a super star fan, always a super star fan. இந்த பர்த்டேல கோடிக்கணக்கான ரசிகர்களோட சேர்ந்து நாங்களும் ரசிகர்களாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Happy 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 birthday super star. உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய கிரவுண்டட் நேச்சர் இதெல்லாம் நாங்கள் இன்னும் பார்த்துட்டே இருக்கணும். நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். உங்க ஃபேன்ஸ் கூட சேர்ந்து நாங்களும் விஷ் பண்றோம். Once again happy birthday super star.